நான் குண்டாடிப்பட்டதுக்காக போராடல. குண்டு வந்து முன்னாடி தான் சுட்டிருக்கீங்க, ஒன்றும் ஓட விட்டு சுடல. யாருக்கும் தெரியாத ஆஃபீஸ்லாம் க்ளோஸ் பண்ண அப்புறம், டீன் ஆஃபீஸ், ஆர்எம்ஓ ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ண அப்புறம் ஆறரை மணிக்கு திருப்பி சிறைக்கு போகிறாங்க டிஸ்சார்ஜ் பண்ணி. என்ன காரணமாக இருக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு எந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் இதுவரையும் என்கிட்ட இல்லைங்க. ஆர்டிஐ போட்டு கூட எனக்கு கிடைக்கல. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னோட கணவரை இங்கே குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க காவல்துறை. எம்கேபி நகரில் சுட்டு பிடிச்சதா காவல்துறை சொன்னாங்க. பதினான்காம் தேதியே பிடிச்சிட்டாங்க. பதினஞ்சு பதினாலுலேருந்து பதினஞ்சு வரையும் கஸ்டடியில் வச்சு பதினஞ்சு நைட்டு உங்களோட உதவி இருந்ததுனால உயிருக்கு எந்த பாதுகா எந்த பிரச்சனையும் இல்லாமல் காலில் சுட்டு இங்கே அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணுறப்போ குண்டை எடுத்து எடுக்கும்போது டாக்டர் சொன்னாங்க, புல்லட் வூண்டு பெருசாக இருக்குது, என்ட்ரி வந்து ஃப்ரண்ட்டில் முன்பக்கமாக குண்டு பாய் பாஞ்சு பின்னாடி பக்கம் போயிருக்கு, எக்ஸிட் ஹோல் பேக் சைடில், அதுவும் பெரிய அளவில். அது திரும்பவும் வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும்னாங்க. அப்போது ப பத்தாம் தேதி ரெண்டாம் மாதம் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறாங்க ஸ்டான்லியில். பண்ணும்போது டாக்டர் என்கிட்ட கையெழுத்து வாங்கும்போது சொன்னாங்க, அம்மா கால் கூடாது, செட் ஆகாது, உள்ள மெட்டல் வச்சு தான் ஜாயின் பண்ணோம். இப்போதைக்கு இந்த எக்ஸ்டர்னல் ஃபிக்ஸேட்டர் சும்மா தான் தற்காலிகத்துக்கு தான் இருக்குது. நம்ம இந்த காயம் ஆறி தையல் பிரிச்சதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதை சொல்லி ரெண்டே நாளில் டிஸ்சார்ஜ், ஸ்டான்லிலேருந்து டிஸ்சார்ஜ். சரி, நமக்கு எந்த விவரமாக தெரியாதனால அங்கே போ, அங்கேயும் ஹாஸ்பிட்டல் இருக்கும், சிறையிலையும் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அங்கே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலை. Section thirty seven prison act nineteen eighty four படி பிரிசனரை இந்த மாதிரி காயங்கள் எல்லாம் இருந்தால் ப்ரிசனில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கணும், அதில் பேசிக் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். பேசிக் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இவங்க வந்து தனியாக தான் வச்சுருந்தாங்க ரெண்டு நாள். அதுக்கு ஒரு மனு கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஹெச்எஸ்ல வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் உள்ளே எந்த காரணத்துக்கு கொண்டோ உள்ள ஹாஸ்பிட்டல் ஒரு நாள் கூட கூட்டிகிட்டு போகல. சரி, இங்கே டிஸ்சார்ஜ் பண்ணும்போது என்ன எழுதி கொடுத்துருக்காங்கன்னா, கம்பி வெளியில் இருக்கிறதுனால இவங்க ஹைலி டயபெட்டிக், அட்மிட் ஆகும்போது நானூற்றம்பது இருந்தது சுகரு. எக்ஸ்டர்னல் அந்த கம்பியை வந்து செக் பண்ணணும், ரிவ்யூவுக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இவங்க கூட்டிகிட்டு வரல. இதை வந்து நான் டிஜிபி கிட்ட நேரடியாக போய் முறையிட்டேன். அவர் நான் பார்க்குறேன், நான் சூப்பரண்டன் கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னாரு. மெயில் அஃபிஷியலாகவும் மெயில் பண்ணேன், நேர்லேயும் போய் ரெப்ரசன்ட் பண்ணேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. இதுக்கு நடுவில் வந்து நிறைய கோர்ட் ப்ரொ ப்ரொசீடிங்ஸ்க்கு கூட்டிகிட்டு போனாங்க. எந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கும் நம்ம வந்து மறுப்பு தெரிவிக்கல, எல்லாத்தையும் வந்து அட்டன் பண்ணோம் இந்த கா இந்த சூழ்நிலையிலையும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒன்றாம் தேதி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது நைன்டீன்த் கோர்ட்டு அடிஷ்னல் ஜட்ஜு அவங்க என்ன சொன்னாங்க, ப்ராப்பர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலை பார்த்துட்டு நேரில் ஃபிசிக்கலாக ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஒரு மெமோ ரெக்கார்ட் பண்ணி அதை ஆர்டராக பாஸ் பண்ணாங்க. அந்த ஆர்டரு சொல்லி அமிச்சாங்க, கட்டுலையும் எழுதி அமிச்சாங்க சிறைத்துறைக்கு. சிறைத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சரி, அதை அதை வந்து பேஸ் பண்ணி நான் வந்து இங்கே ஸ்டான்லிலையும் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்தேன். அம்மா இந்த மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ கூட்ட சொன்னீங்க, இப்போ வரையும் கூட்டிகிட்டு வரல, என்னன்னு எனக்கு தெரியல, அங்கே கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஆறாம் தேதி திரும்பியும் வந்து தேர்ட்டீன்த் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டு நேரில் பார்த்துட்டு, கோர்ட்டு கூட்டிகிட்டு போகும்போது நேரில் பார்த்துட்டு கஸ்டடி முடிச்சு நேரில் பார்த்துட்டு அவர் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாரு. ஆறாம் தேதி பாஸ் பண்ணுறாரு ஆர்டர். என்னென்னா based on the medical report, based on the medical report இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ஸ்டான்லியில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, தேவைப்பட்டால் கான்விக்ட் வார்டில் அட்மிட் பண்ணுங்க. டாக்டர் தானே டிசைட் பண்ணும், ஜட்ஜு வந்து சொல்ல முடியாதுல்ல அட்மிட் பண்ணிடுங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாரு. அதை எடுத்துட்டு அன்னைக்கு சாயந்தரமே வந்து இங்கே வந்து அப்ரோச் பண்ணுறேன், அம்மா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் இந்த ரெண்டு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு தடவை கூட கூட்டிகிட்டு வரல, அதனால இந்த ஆர்டர் பேஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறோம். அப்படிலாம் சொல்லி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி பதினஞ்சாம் தேதி மார்ச் மாதம் சனிக்கிழமை ஓபி, அது ஜென்ரல் ஓபி, ஜென்ரல் ஓபிக்கு சும்மா கணக்குக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் டாக்டர் பார்த்துட்டு, சீஃப் பார்த்துட்டு அவரோட கடமையை செஞ்சார். கம்பி ஃபுல்லாக செப்டிக் ஆயிடுச்சு. அதாவது இவங்க விட்டதுனால என்ன ஸ்டேஜ் போச்சுன்னா கம்பி ஃபுல்லாக செப்டிக் ஆயிடுச்சு. கம்பியை உடனே ரிமூவ் பண்ணோம், ரிமூவ் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணோமா நாங்கள் சரின்னு சொல்லிட்டு டாக்டரை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவர் சொன்னதை கேட்டு நம்ம வந்துட்டோம். கம்பி அதே மாதிரி ரிமூவ் பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ண உடனே இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற சூழல் இல்லை, ஏன்னா டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லை. அந்த கம்பி இருந்த இடத்துலலாம் வந்து செப்டிக் ஆனதுனால அஞ்சு இடத்துல புண்ணு இருக்குது, அது செப் சீழ் வருது, செப்டிக் ஆயிடுச்சு. அந்த காயம் ஆறணும், அது வரையும் கால் அப்படியே விட முடியாது, மாவு கட்டு போட்டுடுறோம்னு சொல்லிட்டு மாவு கட்டு போட்டாங்க. ஃபிட்னஸ் வந்துச்சுன்னு ரெண்டு நாள் முன்னாடி கூட நான் வந்து வழக்கறிஞர் மனு வரும்போது சொல்கிறாங்க, ஃபிட்னஸ் வந்துச்சு, இந்த வாரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிடலாமான்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாரம் பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு யாருக்கும் தெரியாத ஆஃபீஸ்லாம் க்ளோஸ் பண்ண அப்புறம், டீன் ஆஃபீஸ், ஆர்எம்ஓ ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ண அப்புறம் ஆறரை மணிக்கு திருப்பி சிறைக்கு போகிறாங்க டிஸ்சார்ஜ் பண்ணி. என்ன காரணமாக இருக்கும்னு எனக்கு தெரியல. நான் மனிதாபிமான அடிப்படையில் பேசிக் நீட் கேட்குறேன். டாக்டர்ஸ் வந்து சில டாக்டர்ஸ் சொல்கிறாங்க மேலெடுத்து ப்ரெஷருன்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மிலிட்ரி எப்படி வந்து நாட்டை பாதுகாக்குதோ அதே மாதிரி டாக்டர் வந்து உயிர்களை பாதுகாக்கிற வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ப்ரெஷராக இருந்தாலும் அவங்களோட டியூட்டி அவங்க செய்ய போகிறாங்க. அதுவும் இவங்க வந்து அரசு ஊழியர், காவல்துறை ப்ரெஷர் இருந்தால் இருக்கட்டும், அவங்களும் அரசு ஊழியர் தான். அவங்க எப்படி சம்பளம் வாங்குறாங்களோ அதே மாதிரி தான் இவங்க சம்பளம் வாங்குறாங்க. இவங்களோட நார்ம்ஸ் படி ஏங்க பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கு, நாங்கள் ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா அவங்க ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. இவங்க வந்து அங்கே சொல்கிறாங்க, அவங்க இங்கே சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. அதனால டாக்டர்ஸ்க்கு ஒரு வேண்டுகோள், அந்த மாதிரி எதனா இருந்திருந்தாலும் நான் வந்து காவல்துறைக்கும் டாக்டர்ஸ்க்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். கால் ஆப்ரேஷன் பண்ணிட்டா நம்ம வந்து இங்கே நிற்க போகிறது கிடையாது. கோர்ட் ஆர்டர் இருக்குது, நீங்கள் டாக்டர் கோர்ட் ஆர்டர் தேவையில்ல, நான் பார்க்க தேவையில்ல, நீங்கள் பார்க்க தேவையில்ல. டாக்டரோட ரிப்போர்ட்டை பாருங்க, டாக்டர் சொல்கிறத கேளுங்க. அவங்க சொல்கிறதையும் மீறி நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அது எப்படிங்க? திருப்பி நான் இதுக்காக ஒரு மாதம் போராடணும், அதுக்குள்ளே என்னங்க ஆகும்? ஏற்கனவே ரெண்டரை மாதம் ஆயிடுச்சுங்க, ஏற்கனவே ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு, இந்த ட்ரீட்மெண்ட் இன்னும் முடியல.
நான் குண்டடிப்பட்டதுக்காக போராடல. குண்டு வந்து முன்னாடி தான் சுட்டிருக்கீங்க, ஒன்றும் ஓட விட்டு சுடல. நான் அதுக்காக போராடல. அந்த நியாயத்தை எங்கேயுமே கிடைக்க போகிறதும் கிடையாது. பேசிக் தேவை, பேசிக் தேவை என்ன? எனக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், அதை கொடுங்கன்னு தான் கேட்குறேன்.
இப்போ ப்ரெஷர்ன்றீங்களா, எங்க இருந்து ப்ரெஷர்
ப்ரெஷருன்னு சொல்கிறாங்க. ப்ரெஷர் இல்லைன்னா நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ டாக்டர் வந்து ஃபிட்னஸ் வந்துச்சுன்றாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அவங்களோட டியூட்டி. நம்மள மாதிரி ஆயிரம் பேஷண்ட்டை பார்க்குறாங்க, எத்தனையோ பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஏன் கை கால் நல்லா இருக்க கைதிங்க எத்தனையோ பேர் இந்த ஸ்டான்லியில் இருக்காங்க. நீங்கள் செக் பண்ணீங்கன்னா இருக்கும், ஆறு மாதம்லாம் கை கால் நல்லா இருந்து படுத்துட்டு இருக்காங்க. கை கால் நல்லா இருந்து நடக்க முடிகிற கைதி கூட இருக்காங்க உள்ள. நான் அதெல்லாம் பேச விரும்பலை. எங்களுக்கு தேவை நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி கொடுங்க.
ஜட்ஜு சொல்கிற ஆர்டரை வந்து டாக்டரும் கேட்கல, போலீஸும் கேட்கல, சிறைத்துறையும் கேட்கல.
சிறைத்துறை கேட்கல. சிறைத்துறை கேட்டால் ஏஆர் இல்லைன்றாங்க. ஏஆர் கிட்ட போய் கேளுங்கன்றாங்க. நான் ஏங்க போய் ஏஆர் கிட்ட கேட்கணும்? ஒரு நாளைக்கு முந்நூறு முந்நூறு நானூறு போலீஸ் ஏஆர் போடுறீங்க, ஏஆர் எடுக்கிறீங்க, வெளியே அவுட் கோர்ட் எடுக்கிறீங்க. அப்போ எங்களுக்கு மட்டும் எப்படிங்க ஏஆர் இல்லாமல் போவோம் சொல்லுங்க?
இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இப்போ அடுத்த கட்டமா யா- யாரை பார்க்க முடிவு பண்ணிக்கிறீங்க?
நான் வந்து அருண் சாரை தான் பார்க்கணும். அருண் சார், நான் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல, நான் எந்த ப்ரெஷரும் போடல. எனக்கு தேவையானது மனிதாபிமான அடிப்படையில் இது கூட கிடைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு?
இல்ல, நீங்க சிறைத்துறை டிஜிபி அந்த லெவல்ல தானே பார்க்கணும். அதை விட்டு அருண் சாரை பார்க்கணும்.
சிறைத்துறை டிஜிபி கிட்ட நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே புகார் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன், உள்ள ஹாஸ்பிட்டலில் வைக்கலன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம அவங்க அவங்கள பிடிச்சி கேட்குற இடத்துல இல்லைல்ல, நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுற இடத்துல தானே இருக்கோம்.
அருண் சாரோட தலையீடு இருக்குன்றீங்களா?
மீண்டும் திருப்பி டிஜிபியை பார்க்க போறீங்களா இல்லை கமிஷனர் தான் பார்க்க போறீங்களா?
கண்டிப்பாக பார்ப்பேன். நான் வந்து முதல்ல சிறையில் போயிட்டு ஜெயிலரை பார்த்து கேட்பேன். இப்போ எத்தனை நாள் எனக்கு எந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் இதுவரையும் என்கிட்ட இல்லைங்க. ஆர்டிஐ போட்டு கூட எனக்கு கிடைக்கல. ஆர்டிஐ அன்னைக்கு டே ஒன் போட்டு கூட இப்போ வரையும் என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது ப்ராப்பராக என்கிட்ட மெடிக்கல் ரிப்போர்ட் கிடையாது. ஸ்கேன் ரிப்போர்ட் மட்டும் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சதை தேர்ட் டாக்டர் ஒப்பீனியன் கேட்டேன். அவங்க ரெண்டு மாதத்துக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறதா உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அது மாதிரி.
அவங்க இன்ஃபார்ம் பண்ணலை. நாங்கள் கேஷுவலாக ஈவினிங்கில் வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருக்கேன், என்னோடய குழந்தைங்க இங்கே தான் இருக்காங்க, கூட்டு ஆஃபீஸ் வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து வண்டி வந்திருக்கு, ஒரு தகவல் வந்தது. நம்ம சார்ந்தவங்க இங்கே தான் இருப்பாங்க, இன்னொரு பேஷண்ட் இருக்காங்க, ஒரு தகவல் வந்தது. வந்தால் இவங்க இருக்க மாட்டாங்க, ஏன்னா ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்களே, ஏன் டிஸ்சார்ஜ் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டு கூட ஒரு ரெண்டு நாள் அனுப்பிடுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். வைக்க மாட்டாங்க நம்மளெல்லாம், எங்களால் செலவு பண்ண முடியாது, நாங்கள் உதவி தான் கேட்க முடியும், நியாயத்தை தானே கேட்குறோம். இதுக்கு ஏங்க நான் வந்து திரும்பி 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 நான் போராடிட்டே இருந்தால் திருப்பி நான் கோர்ட் போகணும்? அது இது வந்து மெடிக்கல் இஷ்யூங்க, இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க வேண்டிய விஷயம். வேற ஏதாச்சும் இருந்தால் கூட கொஞ்சம் லேட் பண்ணலாம்.